சரும பராமரிப்பு என்று வரும்போது பெரும்பாலானோர் இயற்கை வழிகளை தான் முதலில் முயற்சிக்க விரும்புகின்றனர். ஏனெனில் இயற்கை பொருட்களை கொண்டு சருமத்திற்கு பராமரிப்பு கொடுத்தால் பக்கவிளைவுகளும் குறைவு, அதனால் நிரந்தர பலன்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட நேச்சுரல் சரும பராமரிப்பு பொருட்களுள் பிரபலமான ஒன்று தான் முல்தானி மெட்டி. இந்த முல்தானி மெட்டியை நிறைய பேர் சரும அழகை பராமரிக்கவும் மேம்படுத்தவும் பயன்படுத்தி வருகின்றனர். உண்மையிலேயே முல்தானி மெட்டி சரும நிறத்தையும் அழகையும் மேம்படுத்த உதவுமா? இந்த முல்தானி மெட்டி சருமத்தில் மாயங்களை புரியுமா? மொத்தத்தில் முல்தானி மெட்டி சருமத்திற்கு நல்லதா என்பன போன்ற பல கேள்விகள் பலரது மனதில் இருக்கலாம். முல்தானி மெட்டி என்பது மெக்னீசியம், அலுமினியம், சிலிகேட் ஆகியவற்றின் கலவையாகும். எந்த ஒரு கிளே மாஸ்கை எடுத்துக்கொண்டாலும் அதில் உள்ள ஒரு பொதுவான பொருள் தான் முல்தானி மெட்டி. ஏனெனில் இந்த முல்தானி மெட்டி சருமத்தில் அதிகப்படியான எண்ணெய் உற்பத்தி செய்வதை கட்டுப்படுத்தும். ஆனால் இது தற்காலிகம் தான். ஆயினும் ஏதேனும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அல்லது பார்ட்டிகளுக்கு செல்வதற்கு முன் முல்தானி மெட்டியை பயன்படுத்தினால் நிச்சயம் முகம் பளிச்சென்று இருக்கும். அதுவும் எண்ணெய் பசை சருமத்தினருக்கு என்றால் முல்தானி மெட்டி மிகச்சிறந்த பலனை தரும். ஆனால் இதை தினமும் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்தக்கூடாது. வாரத்திற்கு ஒருமுறை தான் பயன்படுத்த வேண்டும். ஒருவேளை வறண்ட சருமத்தை கொண்டிருந்தால் முல்தானி மெட்டி மாஸ்கை பயன்படுத்திய பின் தவறாமல் மாய்ஸ்சரைசர் பயன்படுத்த வேண்டும். மேலும் எப்பேற்பட்ட சருமத்தை கொண்டிருந்தாலும் எந்த ஒரு ஃபேஸ் மாஸ்கை பயன்படுத்தினாலும் அதை சருமத்தில் பயன்படுத்திய பின் நூறு சதவீதம் காய வைக்காமல் எண்பது சதவீதம் காய்ந்த பின் கழுவி விட வேண்டும். அதுவும் மிகவும் அழுத்தமாக தேய்த்து கழுவாமல் மென்மையாக கழுவ வேண்டும். எண்ணெய் பசை சருமத்தை கொண்டவர்கள் முல்தானி மெட்டியை ரோஸ் வாட்டருடன் சேர்த்து face mask போடலாம். அதற்கு ஒரு பவுலில் ஒன்று டேபிள் ஸ்பூன் முல்தானி மெட்டி பவுடரை எடுத்து rose water சேர்த்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் அதை முகம் மற்றும் கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடம் வரை ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவ வேண்டும். வறண்ட சருமத்தை கொண்டவர்கள் முல்தானி மெட்டி மற்றும் glycerin கொண்டு face mask போடலாம். அதற்கு ஒரு பவுலில் ஒன்று டேபிள் ஸ்பூன் முல்தானி மெட்டி பவுடரை எடுத்து glycerin சேர்த்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். அதன்பின் அதை முகத்தில் தடவி பத்து முதல் பதினைந்து நிமிடம் வரை ஊற வைக்க வேண்டும். பின்பு குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவ வேண்டும். முக்கியமாக சருமத்தை உலர்த்திய பின் தவறாமல் மாய்ஸ்சரைசரை தடவ வேண்டும். முகப்பரு அதிகம் கொண்டவர்கள் முல்தானி மெட்டி, rose water மற்றும் தேன் சேர்த்து ஃபேஸ் பேக் போடுவது நல்லது. அதற்கு ஒரு பவுலில் ஒன்று டேபிள் ஸ்பூன் முல்தானி மெட்டி பவுடரை எடுத்து ஒன்று டீஸ்பூன் தேன் மற்றும் rose water சேர்த்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் அதை முகத்தில் தடவி பத்து முதல் பதினைந்து நிமிடம் வரை ஊற வைக்க வேண்டும். பின்பு குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவ வேண்டும்.